ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது மனுஷாளுக்கு எல்லாருக்குமே பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கவே இருக்காதுப்பா. ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்னா நிறைய வழிபாடுகள் தேடுவோம். அந்த நேரத்தில் இது நடக்கணும்னா என்ன ஒரு வழிபாடு இருக்குது, இதை கண்டிப்பாக நமக்கு நடக்கணும், ஏதாவது ஒரு வழிபாடு வேணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் யோசிச்சுக்கிட்டு இருப்பா. ஸோ அந்த மாதிரி நிறைய நல்ல வழிபாடுகள் நம்ம பெரியவா நிறைய சொல்லிக் கொடுத்துருக்கா. மகா பெரியவா சொல்லிக் கொடுத்த ஒரு நல்ல ஒரு வழிபாடு, அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பான முறையில் இது 100% எல்லாருக்குமே ஒரு நல்ல தீர்வு கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா எனக்கு இது நான் 7வது வருஷம் பண்ணுறேன். இப்போ அடுத்தது பண்ணால் 8வது வருஷம். இது ஆக்சுவலி வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பண்ண முடியும். ஏன்னா அது 4 மாதம் ப்ராசஸ் போகும். எவ்ரி ஃப்ரைடே 16 வாரம் பண்ணணும். இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது முதல் வாரம் மகாபெரிவா அருளிய வழிபாடு இது. முதல் வாரம் முதல் வெள்ளிக்கிழமை நீங்கள் என்ன வழிபாடு பண்ணினாலும் முதல்ல ஒரு உங்களுடைய குலதெய்வத்துக்கு 11 ரூபா காசு எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஆரம்பிங்கோ. முதல் வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் இப்போ விளக்கேற்றுறேன்னா வெள்ளிக்கிழமை நெய்யை ஊற்றி ஒரு அகல் விளக்கு ஏற்றணும். அதுக்காக ஒரு மணப்பலகையோ இல்லை ஒரு இடமோ தேர்வு செஞ்சுக்கோங்க. அதை மாற்றி மாற்றி வைக்கப்படாது. முதல் வாரம் ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு அகல் விளக்கு, ரெண்டாவது வெள்ளிக்கிழமை ரெண்டு அகல் விளக்கு, மூணாவது வெள்ளிக்கிழமை 3 அகல் விளக்கு, நாலாவது வெள்ளிக்கிழமை 4 அகல் விளக்கு. அந்த மாதிரி 16 வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து நீங்கள் பண்ணணும். அது எல்லாமே நெய் ஊற்றி தான் பண்ணணும். அது முடிஞ்ச உடனே கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை டெய்லி அந்த வெள்ளிக்கிழமைகளில் நல்லா தூவி விடுங்க. ரொம்ப விசேஷம். அப்போ வந்துட்டு நம்ம கனகதாரா ஸ்லோகம்னு ஒன்று இருக்குது. மேபி உங்கள் எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். அது தெரிஞ்சவா சொல்லலாம், அப்படி தெரியாதவா அந்த மொபைல்லையோ இதுலையோ போட்டு விட்ருங்கோ, அது பாட்டுக்கு பாடிக்கிட்டே இருக்கும். அது நீங்கள் பண்ணினீங்கன்னா 16 வாரம் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக உங்களுக்கு அது முடியறதுக்கு முன்னாடியே நல்லது நடக்கும். ஏன்னா எனக்கு நிறையா நடந்திருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருக்குமே சொல்லியிருக்கேன், எல்லாருமே சொல்லிருக்கா, மாமி இது பண்ணினோடனே எனக்கு நடந்துருது மாமி நல்ல காரியங்கள்னு. ஸோ இது எல்லாருக்குமே தெரியணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் ஸ்பெசிஃபிக்காக போடுறேன். அண்ட் இதை நீங்கள் பண்ணிவிட்டு 16 முதல்ல வெள்ளிக்கிழமையில் இது வேற்றும் பொழுதெல்லாம் விளக்கேற்றிட்டு கற்கண்டு, அப்படி இல்லாட்டி சர்க்கரை, பால் என்ன மாதிரி நைவேத்தியம் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் கிடையாது. 16வது வாரம் நீங்கள் முடிக்கும் பொழுது 2-3 பேரை ஆற்று கூப்பிட்டோ இல்லை நீங்கள் போய் 2-3 பேருக்கு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் மங்களகரமாக திருமங்கல சரடு எல்லாம் வச்சு கொடுத்துட்டு ஆற்றுல கொஞ்சம் சக்கரை பொங்கலோ பாயசமோ வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டோம். அதையே 2-3 பேருக்கு விநியோகம் பண்ணினேன்னா 100% நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும். ஏன்னா இது 16 வாரங்கிறதுனால பெண்களுக்கு பீரியட்ஸு அது மாதத்துக்கு ஒருக்கா வரும். அது வந்துட்டு அது கணக்குலேயே வராது. இப்போ நீ 5வது வாரம் நீங்கள் ஏற்றுற, ஆறாவது வாரம் உங்களுக்கு பீரியட்ஸ் வந்துடுதுன்னா திருப்பி நீங்கள் அடுத்த முடிச்சுட்டு ஏற்றும் போது திருப்பி அதே ஆறாவது வாரத்துலேருந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்துட்டு இயற்கை, அதனால் இதுக்கு வந்துட்டு எந்த ஒரு கண்டிஷனுமே கிடையாது. நீங்கள் மற்றபடி வேறு எங்கேயாவது நான் வெளியில் போயிட்டேன் மாமி, என்னால் ஏற்ற முடியலை அப்படி இல்லையா, நீங்கள் எங்கேயாவது வெளியில் போயிட்டாலா எமர்ஜென்சியாக ஆற்றுல யாராவது இருந்ததுன்னா இது 8 வாரம் ஆகிடுத்து, நீங்கள் விளக்க மட்டும் ஆற்றுல ஏற்றி வச்சுருங்கோன்னு ஏற்றி வச்சுட்டு ஆற்றுக்கு வந்துட்டு கை காலால் மட்டும் ஒரு நமஸ்காரத்தை பண்ணுங்கோ போகிறோம். அப்படி இல்லை ஏற்ற முடியாமலே போயிடுத்து மாமி அப்படின்னா திருப்பி 1வது வாரத்துலேருந்து நீங்கள் ஆரம்பித்து தான் பண்ணணும். ஆனால் இதுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு 100% நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ஏன்னா நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். அதே மாதிரி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருமே சொல்கிறக்கா, மாமி ரொம்ப நல்லா இருக்கும் மாமி, எனக்கு ஒரு சில பேருக்கு ஜுவல்ஸ் எல்லாம் திரும்பி தொலைஞ்சது கிடச்சிருத்துன்னு சொல்லியிருக்கா, கல்யாணம் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கா, மாசமாக இருக்கேன், எனக்கு கன்சீவ் ஆயிருக்கேன்னு சொல்லியிருக்கா. ஸோ நிறைய நல்ல காரியங்கள் நடந்திருக்கு. ஸோ மகாபெரியவா அருளிய இந்த வழிபாடை நீங்கள் தயவு பண்ணி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நல்லது 100% நடக்கும். சந்தோஷம்.